பார்வையாளர்கள் தொடர்பாக இப்போ நம்ம டைட்டில் வினர் Archana சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம். அவங்க சொன்னதை கண்டிப்பாக எல்லாருமே செய்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அர்ச்சனாவோட ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக அதை வந்துட்டு அர்ச்சனாவோட ரசிகர்கள், பிக் பாஸ் பார்வையாளர்கள் வந்துட்டு அதை பண்ணுவாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சு 2 வாரம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஷோ பார்த்தீங்கன்னா ஏதோ தொடர்ந்து நடந்து வரதுட்டு போல தான் வந்துட்டு ஒரு ஃபீல் வந்துட்டு இப்போது சோஷியல் மீடியாவில் நம்மளால் பார்க்க முடியுது. Because அதை பற்றின பேச்சுகள் இன்னும் அடங்கவே இல்லை. காசு கொடுத்து டைட்டில் Archana வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவை பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்வையாளர்கள் நிறைய பேர் வந்துட்டு திட்டுறாங்க. சும்மா இருந்த பிரதீப் மேலே பொய் புகார் கொடுத்து ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா மாயா அண்ட் பூர்ணிமாவை ஒரு பக்கம் மக்கள் திட்டுறாங்க. ஐஷுவோட வாழ்க்கையில் நிக்ஷன் விளையாடிட்டாரு இந்த மாதிரியா நிக்ஷனை இன்னொரு பக்கம் மக்கள் திட்டிட்டு இருக்கிறாங்க. விசித்ராவை எந்நேரமும் டார்கெட் பண்ணி ரொம்பவே சீப்பாக விளையாடினாரு தினேஷ் இந்த மாதிரியா தினேஷை இன்னொரு பக்கம் மக்கள் திட்டுறாங்க. அர்ச்சனாவை விட்டுட்டு மாயாவோட சேர்ந்தாங்க இந்த மாதிரியா விசித்ராவை ஒரு பக்கம் மக்கள் விளாசுறாங்க. மாயாவோட சேர்ந்து கேம் ஆடுனாங்க இந்த மாதிரியா ஜோவிகாவை இன்னொரு பக்கம் வறுத்தெடுக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டில் கேமே ஆடாமல் வன்மத்தை மட்டும் தான் கக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியா போட்டியாளர்களை பார்த்தீங்கன்னா கமலஹாசனே வந்துட்டு குற்றம் சாட்டினாரு. அந்த வன்மம் பார்த்தீங்கன்னா இப்போ ஷோ முடிஞ்சோ தொடருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனால் பிக் பாஸ் வீட்டில் இருந்தவங்க மேலே பார்வையாளர்கள் தான் வன்மத்தை இப்போ காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து 105 நாட்கள் நிகழ்ச்சியை பார்த்தவங்களால இன்னமும் அமைதியாக இருக்க முடியல. இந்த நிலையில தான் நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு, அடுத்த வேலையை பாருங்கப்பா இந்த மாதிரியா Archana பார்த்தீங்கன்னா ஒரு பகீர் போஸ்ட் வந்துட்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தரை கொண்டாட அடுத்தவங்களை விளாச வேண்டாம் இந்த மாதிரியாவும் Archana பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறது சரிதான். பிக் பாஸ் ஷோ கதம் கதம், அதனால் அந்த சீசனில் கலந்துக்கிட்டவங்கள திட்டுறதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கறது தான் நல்லது. Archana என்னவோ நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க கிட்ட பிஆர் டீமுக்கு சம்பளம் கொடுத்தாச்சா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க சோஷியல் மீடியாவாசிகள். பிக் பாஸ் வீட்டில் தான் பயங்கரமாக நடித்து ட்ராமா போட்டிங்க, வெளியே வந்தும் கூட அதே நடிப்பை தொடர்றீங்களே Archana, நீங்கள் தான் உண்மையான ட்ராமா குயின் இந்த மாதிரியா இந்த ஷோவை தொடர்ந்து பார்க்குறவங்க அர்ச்சனாவை வந்துட்டு விளாசுறாங்க. இந்த வெறுப்புகள் தான் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா Archana சொல்கிறாங்க. வர வர ஹேட்டர்ஸோட கதறல் அதிகமாகிக்கிட்டே போகுது. நீங்கள் தொடர்ந்து ஏதாச்சும் சொல்லுங்க Archana, இன்னும் நல்லா அவங்க கதறட்டும் அப்படிங்கிற மாதிரியா அர்ச்சனாவோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா Archana வந்துட்டு உசுப்பேத்துறாங்க. இதற்கிடையே சிலர் பார்த்தீங்கன்னா பிரதீப் பற்றி தான் பேசி இவங்க ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டாங்க, அதனால் கிடைச்ச பரிசு தொகையில் பாதியாக அவங்க பிரதீப்புக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு பக்கம் மக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே அண்ட் அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Archana வந்துட்டு இந்த ஷோவில் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு தான் வந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்குரிய சம்பள தொகை பார்த்தீங்கன்னா நியர்லி 15 லட்சம் வரைக்கும் வருமா. ஸோ அந்த சம்பள தொகையை அப்படியே தூக்கி பிஆர் கையில் கொடுத்துட்டாங்க. Because அவ்வளோ அமௌண்ட் ஆஃப் பிஆர் அவங்க வச்சு இந்த டைட்டிலை ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இணையத்தில் இருக்குது. ஸோ இதை பற்றி Archana கிட்டே கேட்டோம் அப்படின்னா Archana வந்துட்டு அவ்வளோ அமௌண்ட் என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நான் ஏன் இந்த ஷோக்குள்ளே வரப்போகிறேன், அதை வச்சு நான் எதனா பிஸ்னஸ் வச்சு பண்ணியே என்னோடய வாழ்க்கையை முன்னேற்றிக்குப்பேன் அப்படிங்கிற மாதிரியே அவங்க ஒரு பக்கம் சொல்லியிருந்தாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த டைட்டில் வின்னர் இஷ்யூ பார்த்தீங்கன்னா இன்னமும் ஓய்ந்த பாடல. ஸோ Archana பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது ரிலேட்டடாக அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.